தமிழ்நாட வந்து நாசமாக்கிடுவாங்க ஆலைவனமாக்கிடுவாங்க என்னடா காலங்காலத்தால் தொடு துறந்து புலம்பிக்கிட்டு வர்ற நம்ம தமிழ்நாட்டோட தேசிய மரம் என்ன தமிழ்நாட்டின் தேசிய மரம் நம்ம தமிழ்நாட்டோட தேசிய மரம் பனமரம் அது எங்கேயாவது எங்கேயாவது பாத்திருக்கியா சுற்று வட்டாரத்துல சுற்று வட்டாரத்தில் சின்ன வயசுல பாத்தது இப்ப எங்க இருக்கு இல்ல இல்ல ஏன் இல்ல கடையில் ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்றது ஒண்ணுமே தெரியாம இருக்க பணமரம் இருந்தா அதுல இருந்து கல்லு பதனிலாம் இறக்குவாங்க கல்லு பதனிலாம் இறக்குனா என்ன பண்ணுவாங்க அதுல இருந்து கருப்பட்டி நாட்டு சக்கரன்னு நாட்டு சக்கர கருப்பட்டின்னு வந்துட்டா மக்கள் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க சக்கரம் வாங்கலனா மக்கள் யாரும் ஆஸ்பத்திரி சைடு மாட்டாங்க ஆஸ்பத்திரி போல என்ன ஆகும் மருந்து கம்பெனி இழுத்து மூட வேண்டியதா மருந்து கம்பெனி இல்லனா என்ன ஆகும் மக்கள் எல்லாம் ஆரோக்கியமா வாழ ஆரம்பிச்சுருவாங்க எதுக்கு ஆஸ்பத்திரி சைடு போய்கிட்டு மருந்து தேவையில்லாம் மாத்திரையும் தேவையில்லாம் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிச்சிருவாங்க மகிழ்ச்சியா இருந்தா மகிழ்ச்சி ஆயிட்டா எதுக்குங்க குடி மதுவை விட்டுருவாங்க மக்கள் எல்லாம் குடிக்காம இருந்தா மக்கள் எல்லாம் குடியெல்லாம் விட்டுட்டு புள்ள குட்டியில படிக்க வச்சு நல்லா ஆளாக்க மாட்டாங்களா வீட்டுக்காண்டு சர்க்கரை இவ்வளவு ஒளிஞ்சு கிடக்காடா ஆமா பணமரம் வச்சா எல்லாம் சரியா ஆமாங்க அதாங்க பிரச்சனை இத்தனை அற்புதங்கள் கொண்ட பனைமரத்தை அடுத்த தலைமுறைக்கு தயவு செய்து கொண்டு சேர்ப்போம் பனைமரத்தை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு சேர்க்கணும் அப்படின்னா அதோட உற்பத்தியை நம்ம வந்து அதிகப்படுத்தணும் அப்போது அது சார்ந்த பொருட்களை அதோடய தேவைகளை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா அது சார்ந்த பொருட்களை நம்ம வந்து உபயோகிக்கணும் பணம் பனங்கற்கண்டு பணம் பனங்கிழங்கு சத்து மாவு இது மாதிரி அதோட தேவைகளை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா இது சாத்தியம் நன்றி